Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி Javariisi வத்தல் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் செய்ய போகிறோம். இதுக்கு நாம் மொட்டை மாடியில் போய் வத்தல் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் ஹால்லையே ஃபேனுக்கு அடியில் போட்டாலே போதும். ரெண்டே நாளில் வத்தல் நல்லா காஞ்சிடும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு ஜவ்வரிசியை மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப பவுட்ரு மாதிரி அரைக்கணும்னு அவசியம் இல்லை, நர நரப்பாக அரைச்சாலும் போதும். இப்போ அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதோட ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்து ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இது ஊறிட்டுருக்கட்டும். இது ஊறிட்டுருக்க நேரத்தில் வேறு ஒரு பெரிய பாத்திரத்தில் 8 கப் அளவு தண்ணி அளந்து எடுத்துக்கலாம். இப்போ 8 கப் அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இதை ஸ்டவ்வை பற்ற வச்சு வச்சிடலாம். இது நல்லா கொதி வரட்டும். அடுத்து இப்போ ஒரு 7-8 பச்சை மிளகாய் எடுத்து மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிட்டிருக்குது. இந்த சமயத்தில் நாம் ஊற வச்சுருக்க Javariisi ரவையை பார்க்கலாம். இது பாருங்கள், நல்லா ஊறி திக்காக இருக்குது. இதில் இப்போ இன்னும் ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இப்போது இந்த கொதிக்கிற தண்ணியில் அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதோட கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது பாருங்கள். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு ஊற வச்ச Javariisi ரவையை சேர்த்துக்கலாம்.
ரொம்ப நேரம் நம்ம அடுப்பில் வச்சு கிளற வேண்டிய அவசியம் இல்லை. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தாலே போதும், நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம Javariisi அரைச்சிருக்கிறதுனால தண்ணியில் ஊற வச்சதுனால இது கொதிக்கிற தண்ணியில் போட்டதுமே வெந்துடும். ஒரு அதிகபட்சம் 3 நிமிஷம் 4 நிமிஷமே போதும். கொதி வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி கொதிக்க போகிற சமயம். இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் சேர்த்தது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ எல்லாம் நல்லா கொதித்து வருது. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ இது நல்லா சூடாக இருக்குது. இதை ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சோம்னா இது முக்கால்வாசி ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அப்போ இன்னும் நல்லா வெந்துடும். முக்கால்வாசி ஆறினதுக்கு அப்புறம்தான் நாம் வத்தல் ஊற்ற போகிறோம். இப்போ இது நல்லா முக்கால்வாசிக்கு மேலே ஆறிடுச்சு. இப்போ ஒரு வேஷ்டி துணியை தண்ணியில் நனைச்சி ரெண்டாக மடித்து ஹாலில் ஒரு ஓரமாக போட்டுக்கலாம், ஃபேன் காற்று படுற மாதிரி. நான் வேஷ்டி துணி ஒத்தையாக போட்டிருக்கிறதுனால அடியில் நியூஸ் பேப்பரை விரித்து விட்ருக்கேன். அப்போ தான் தரையில் வத்தல் ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து விட்டு இந்த மாதிரி லேசாக தேய்ச்சி விட்டுக்கலாம். இது ரொம்ப மெல்லுசாக தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் மெல்லுசாக இருக்கும் வத்தை. இப்போ எல்லா மாவும் ஊற்றிட்டோம். நாம் நாள் முழுக்க ஃபேனை போட்டிருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஹாலில் உட்காந்துருக்கிற சமயத்தில் ஃபேன் போட்டாலே போதும். மற்ற சமயம் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது தானாகவே நல்லா காஞ்சிடும். இப்போ பாருங்கள், ஒரு நாள்லேயே நல்லா காஞ்சிடுச்சு. இது இன்னும் ஒரு நாள் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நாம் தண்ணி தெளித்து எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டாவது நாள் பாருங்கள், நல்லா சுக்காவாக காஞ்சிடுச்சு. இப்போ வேஷ்டி இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு பின்பக்கத்தில் நல்லா தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் தண்ணி தெளித்து விட்டதுக்கப்புறம் ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம்னா வத்தல் நல்லா ஊறி ஈஸியாக கலண்டு வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக கலண்டு வருது. வத்தல் எவ்வளோ மெலிசாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ எடுத்த வத்தல் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு ஒரு நியூஸ் பேப்பரை விரித்து விட்டு அதில் இந்த ஈரம் உலர மாதிரி காய வச்சிடலாம். இது கொஞ்ச நேரத்தில் நல்லா காஞ்சிடும் சுக்காவாக. நம்ம வெயிலில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட நான் வெயிலில் அந்த வத்தல் வைக்கவே இல்லை. ஆனாலும் எப்படி சுக்காவாக காஞ்சிருக்குதுன்னு. இப்போ டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வத்தை எவ்வளோ மெலிசாக கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதை வறுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வத்தல் எண்ணெயில் போட்டதுமே நல்லா புஸ்ஸுன்னு பொரிஞ்சு வரும். வத்தலும் நல்லா கலராக ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கூட செவக்கலை. இப்போ இந்த வத்தலை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வத்தல் பாருங்கள், நொறுக்கினதுமே பவுடராக நொறுங்குது, வாயில் போட்டதுமே கரையிற மாதிரி இருக்கும். அந்த டேஸ்டியான Javariisi வத்தை ஈஸியான முறையில் இப்படி செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.